இன்று பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்கள் கூட்டம் அவரது அதிகாரப்பூர்வ இல்லத்தில் நடைபெற்றது. இதில் பாஜக தலைவர் திரு ஜே.பி. நட்டா அவர்கள், ஐக்கிய ஜனதா தளம் தலைவர் ஸ்ரீ nitish kumar அவர்கள், தெலுங்கு தேசம் கட்சியிலிருந்து chandrababu naidu, Lok Janshakti கட்சியிலிருந்து ஸ்ரீ சிராக் பாஸ்வான், சிவசேனா கட்சியிலிருந்து ஸ்ரீ ஏக்நாத் ஷிண்டே உட்பட அனைத்து தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளின் தலைவர்களும் கலந்து கொண்டனர். இன்று பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்கள் கூட்டம் அவரது அதிகாரப்பூர்வ இல்லத்தில் நடைபெற்றது. இதில் பாஜக தலைவர் திரு ஜே.பி. நட்டா அவர்கள், ஐக்கிய ஜனதா தளம் தலைவர் ஸ்ரீ nitish kumar அவர்கள், தெலுங்கு தேசம் கட்சியிலிருந்து chandrababu naidu, Lok Janshakti கட்சியிலிருந்து ஸ்ரீ சிராக் பாஸ்வான், சிவசேனா கட்சியிலிருந்து ஸ்ரீ ஏக்நாத் ஷிண்டே உட்பட அனைத்து தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளின் தலைவர்களும் கலந்து கொண்டனர். இன்று பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்கள் கூட்டம் அவரது அதிகாரப்பூர்வ இல்லத்தில் நடைபெற்றது. இதில் பாஜக தலைவர் திரு ஜே.பி. நட்டா அவர்கள், ஐக்கிய ஜனதா தளம் தலைவர் ஸ்ரீ nitish kumar அவர்கள், தெலுங்கு தேசம் கட்சியிலிருந்து chandrababu naidu, Lok Janshakti கட்சியிலிருந்து ஸ்ரீ சிராக் பாஸ்வான், சிவசேனா கட்சியிலிருந்து ஸ்ரீ ஏக்நாத் ஷிண்டே உட்பட அனைத்து தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளின் தலைவர்களும் கலந்து கொண்டனர்.